திருவள்ளூரில் 14ஆம் ஆண்டாக நடைபெற்ற தமிழ் வளர்ச்சி போட்டி பழம்பெரும் தமிழ் அறிஞர் கவிஞர் பூவை செங்குட்டுவனை கௌரவித்து 1 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கி பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவியர்களை தமிழக தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் நா அருள் கௌரவித்தார். திருவள்ளூரில் உள்ள ஸ்ரீ நிகேதன் தனியார் பள்ளியில் சகுந்தலாம்மாள் நினைவு அறக்கட்டளை சார்பில் 14ஆம் ஆண்டு தமிழ் வளர்ச்சி போட்டிகள் நடைபெற்றன. இதில் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் நா அருள் எத்திராஜ் கல்லூரி தமிழ் பேராசிரியை எஸ்தர் ஜெகதீஸ்வரி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று பேச்சுப் போட்டி, கவிதை போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தால் ஓவியம், நடனம், மாறுவேட போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். ஆசிரியர்களுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் பங்கேற்று வென்ற ஆசிரியர்களுக்கும் பரிசு வழங்கி சிறப்பித்தனர். மேலும் பள்ளி வளாகத்தில் தமிழ் வளர்ச்சி போட்டியில் சென்னை அம்பத்தூர் முகப்பேர் ஆவடி பொன்னேரி பஞ்செட்டி கும்மிடிப்பூண்டி திருத்தணி பள்ளிப்பட்டு ஆர்கே பேட்டை ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து மாணவ மாணவியர்கள் தங்களது திறமைகளை வெளிக்காதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களை தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் நா அருள், பள்ளியின் முதல்வர் ஸ்டெல்லா ஜோசப், முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், தமிழ் ஆசிரியர் செந்தில்குமார், தமிழ் வளர்ச்சித்துறை இணை இயக்குனர் மற்றும் பிற பள்ளிகளின் ஏராளமான ஆசிரியர்களும் பங்கேற்றனர். இதில் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களையும் பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தனர். ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை முதல் மற்றும் இரண்டாம் பரிசுக்கான கோப்பைகளை முகப்பேர் மற்றும் மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் பள்ளியும் மூன்றாம் இடத்தை அம்பத்தூர் சேது பாஸ்கரா பள்ளியும் பெற்றன. இப்போட்டியில் ஆர்வத்துடன் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று பரிசுகளை பெற்றனர். இந்நிகழ்வில் தமிழ் திரை இசையில் இடம்பெற்ற பாடல்கள் ஆன தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை மற்றும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் ஆகிய 100க்கும் மேற்பட்ட சிறந்த பாடல்களை எழுதிய பழம்பெரும் கவிஞர் தமிழக அரசின் பாரதியார் பட்டம் பெற்ற கலை மாமணி புலவர் பூவை செங்குட்டுவன் அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் காசோலையை பள்ளி நிர்வாகம் வழங்கி அவரை கௌரவித்தனர். அப்போது மாணவர்கள் மத்தியில் பேசிய தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் நா அருள், அரசு சார்பில் தமிழ் துறையின் சார்பில் நடைபெறும் போட்டிகள் கூட பள்ளி போட்டி, கல்லூரி போட்டி, திருக்குறள் பயிற்சி போட்டி என பெயர் வைத்து பல்வேறு போட்டிகளை நடத்தி வரும் நிலையில் ஆங்கில வழியில் கல்வி கற்றுத்தரும் திருவள்ளூர் ஸ்ரீ நிகேதன் பள்ளியில் தமிழ் வளர்ச்சி போட்டிகள் என்று பெயர் வைத்து 14 ஆண்டுகள் நடத்தி வருவது சிறப்பு வாய்ந்தது. முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் முயற்சியால் திருக்குறள் ஒப்பி விற்கும் போட்டி நடத்தப்பட்டு 70 பேர் மட்டும் பாராட்டி பரிசுத்தொகை வழங்கப்பட்டு வந்ததை திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டியை 70 பேர் என்ற நிலையில் இருந்து எத்தனை பேர் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்ததை தொடர்ந்து தற்போது 300 பேர் பரிசு பெறும் வகையில் பரிசுத்தொகையையும் உயர்த்தி வழங்கியுள்ளதாக தெரிவித்த அவர், பழம்பெரும் கவிஞர் பாடலாசிரியர் பூவை செங்குட்டுவன் அவர்கள் தனது 60 ஆண்டு கால திரை வாழ்க்கையில் திரைப்பட பாடல்கள், ஆன்மீக பாடல்களை எழுதிய போதிலும் அதில் கிடைக்காத மகிழ்ச்சி தற்பொழுது திருவள்ளூரில் உள்ள ஸ்ரீ நிகேதன் பள்ளியில் கிடைக்கப்பெற்ற விருது மனம் மகிழ்ச்சியை தந்தது என கவிஞர் கலைமாமணி போய் செங்குட்டுவன் தெரிவித்து மகிழ்ந்ததாக தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் நா அருள் தெரிவித்தார். இன்று காசோலையும் சிறந்த கவிஞர் என்ற பட்டமும் தமிழகத்திலேயே தகுதி வாய்ந்த ஒருவருக்கு வழங்கி உள்ளது சிறப்பு வாய்ந்தது என்றும் அரசு செய்யக்கூடிய விஷயத்தை தனியார் பள்ளி செய்திருப்பது மகிழ்ச்சி தருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்வில் பேசிய சென்னை எத்திராஜ் மகளிர் கல்லூரி தமிழ் துறை தலைவர் பேராசிரியை எஸ்தர் ஜெகதீஸ்வரி பேசுகையில், கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு பரிபூரணத்தை கொண்டு வரும் எல்லா தீமைகளையும் விரட்டி அடிக்கும் கருவி கல்விதான் என்றும் பேசினார்.
ஒப்பிக்கின்ற பயிற்சிக்கும் நாங்கள் திருக்குறள் பயிற்சி என்றுதான் சொல்லுகிறோம். ஆனால் எல்லையில்லாத மகிழ்ச்சி என்னவென்றால் ஸ்ரீநிகேதன் பள்ளி மட்டும் தமிழ் வளர்ச்சி போட்டிகள் என்று தமிழ் வளர்ச்சித்துறையையே பெருமை சேர்க்கும் வண்ணம் ஆண்டுகளாக நடத்தி வருவது, போட்டி நடத்துவது அவ்வளவு எளிதில்லை. யார் வேண்டுமானாலும் 1330 மனப்பாடம் செய்பவர்களுக்கு 15,000 ரூபாய் வழங்கலாம்னாருங்க. 300 பசங்க பரிசு பெற்று விட்டார். 70 இருந்தது. கடந்த 2 ஆண்டுகளில் 300 பேர் பரிசு பெற்று விட்டார்கள். அதுலயும் என்ன சிறப்புனா, உங்க பள்ளி தான் அதுலேயும் விஞ்சி நிற்கிறீங்க. உங்க முதல்வர் என்கிட்ட ரொம்ப பெருமையா சொன்னாங்க, எங்க கிட்ட இருந்து ஒரு 50 மாணவர்கள்ங்க உங்க திருக்குறள் முற்றோதல்ல கலந்து பரிசு பெற்று விட்டார்கள். மாணவ செல்வங்களே, நீங்கள் பரிசு பெறுவதை நான் உளமாற பாராட்டுகிறேன். இந்த வயதில் கவிஞர் அவர்கள் ஒரு 60-70 ஆண்டுகள் தன்னுடைய திரை வாழ்க்கையில் பெற்ற பலன்களை எல்லாம் விட இன்றைய உங்கள் பள்ளி மாணவர்கள் மத்தியில் தான் பெறுகின்ற விருதுதான் எனக்கு கிடைத்திருக்கிற பெரிய விருது என்று என்னிடம் சொல்லும் பொழுது அவர் நெகிழ்ந்ததை கண்டு நானும் மனம் நெகிழ்கிறேன்.
கல்வி என்பது ஒரு மனிதனுடைய பரிபூர்ணத்துவத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும். நாலடியார் என்கின்ற சமண நூல் சொல்லுகின்றது, இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாம் உணரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. கல்வி என்று சொன்னால் மம்மர் அறுக்கும் மருந்து என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா தீயவற்றையும் எல்லா தீமைகளையும் இந்த உலகத்திலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கல்விதான். Most powerful weapon which you can use to change the world என்று சொல்லுகின்றார் நெல்சன் மண்டேலா. கல்வி என்ற ஆயுதத்தை உங்களுடைய கையில் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தை நீங்கள் எப்படியாக மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியாக மாற்றலாம்.
ராமசாமி ஐயா அவர்கள் நம் இயக்குனர் அவர்களை கௌரவிக்கின்றார். நம் சிறப்பு விருந்தினர் அம்மா அவர்களை மனிதநேய கவிஞர் கௌரவிக்கின்றார்.
Ready, ready, ready sir, ready.
Velammal Vidyalaya Mel Ayanambakkam.
Ready, ready, ready.
Tiruvallur மாவட்டத்தில் உள்ள இந்த ஸ்ரீநிகேதன் பதின்ம பள்ளியில் கடந்த 14 ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ் வளர்ச்சி போட்டிகள் என்று பல்வேறு தலைப்புகளில் இவர்கள் போட்டி நடத்தி 4000 5000 மாணவர்கள் கலந்து கொண்டு மாபெரும் அளவில் இந்த போட்டிகளை இவர்கள் நடத்தி வருகிறார்கள். சகுந்தலா அம்மாள் அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளையை நிறுவி அதன் வாயிலாக இந்த போட்டிகள் நடத்துவதையும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த போட்டிகளில் வென்ற மாணவர்கள் மத்தியில் தனியாராக ஒரு அரசு செய்கின்ற நிலையில் ஒரு தலைசிறந்த தமிழறிஞருக்கும் 1,00,000 ரூபாய் காசோலை விருது வழங்கி இன்றைக்கு கவிஞர் பூவை செங்குட்டுவன் அவர்கள் இந்த விருது பெறுகின்றார்கள். கவிஞர் பூவை செங்குட்டுவன் ஒரு மாபெரும் கவிஞர், தமிழ்நாடு அரசின் பாரதியார் விருது பெற்றவர், கலைமாமணி விருது பெற்றவர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடன் மிக நெருக்கமாக பழகி அவர் எழுதிய நாடகம் காகித ஓடம் நாடகத்திற்கு கவிஞர் பூவை செங்குட்டுவன் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் கொடி உயர்த்தி தொண்டர் பெருந்தொண்டராக நடந்து வரும் காட்சிக்கு ஒரு அருமையான பாடலை அந்த காலத்திலேயே எழுதி முத்தமிழறிஞருடைய பெருமதிப்பை பெற்றவராவார். அவருக்கு ஸ்ரீநிகேதன் பள்ளி அவர்கள் 1,00,000 ரூபாய் காசோலை இன்று வழங்கி பெருமைப்படுத்தியதை நான் உண்மையாகவே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பள்ளி மாணவர்கள் மத்தியில் தமிழறிஞர்களையும் அழைத்து விருது வழங்குவது அந்த மாணவ செல்வங்களுக்கு தன் முன்னால் நிற்கும் ஒரு அறிஞரை பார்க்கும் பழகும் ஒரு நல்வாய்ப்பை இந்த பள்ளி உருவாக்கி இருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பள்ளி மாணவர்களுக்கு என்றே பல போட்டிகளை நடத்தி வருகிறோம். குறிப்பாக 6 தலைவர்கள் என்ற அடிப்படையில் அண்ணல் காந்தியடிகள், பண்டிதர் நேரு, அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் பெயர்களில் தனி நிலையில் பேச்சு போட்டிகள் நடத்தி அதற்கு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வருகின்றோம். அது மட்டுமின்றி தமிழ்நாடு நாள் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜூலை 18 தமிழ்நாடு நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை கடந்த 3 ஆண்டுகளாக மிக சிறப்பாக தமிழ் வளர்ச்சித்துறை கொண்டாடி வருகிறது.